இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். ஒரு விசுவாசி சோர்ந்து போய் விழுந்து கிடப்பது கர்த்தருக்கு விருப்பமில்லை. தேவனை ஆராதித்து தொழுது கொண்டு உடைய வாழ்க்கையில் சில நன்மையான காரியங்களை நாம் இழந்திருக்க கூடும், நாம் சோர்ந்திருக்க கூடும். நம்முடைய வாழ்க்கையில சில நன்மைகளை நாம் இழந்ததை போல் தெரியலாம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் ஒரு விசுவாசி தேவனை ஆராதிக்கிறவன் விழுந்து கிடப்பதையோ சோர்ந்து போயிருப்பதையோ தேவன் விரும்புவதே இல்லை. நாம் இன்றைக்கு காலையிலே சிந்திக்க போகிற ஒரு வார்த்தையை குறித்து நாம் கர்த்தரிடத்திலே கேட்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, யோசுவாவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்தோமானால், அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? ஒரு பெரிய வெற்றிக்கு பிற்பாடு எரிகோவின் கோட்டையை தகர்த்தெடுத்தான். ஆராதனை மூலமாய், துதியின் மூலமாய், ஆர்ப்பரிப்பின் சத்தத்தின் மூலமாய் எரிகோவின் கோட்டை தாழ விழுந்தது தேவ பிள்ளையே. ஆனால் இங்கே இருக்கிறதான ஒரு சிறிய பட்டணமாகிய ஆயி பட்டணத்தை அவனால் ஜெயிக்க முடியவில்லை. என கண்பான தெய்வ பிள்ளையை, பெரிய பெரிய வெற்றிகளை சந்தித்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே கூட சில தோல்விகளும் போராட்டங்களும் சோர்வுகளும் ஏற்படலாம். ஆனால் அதற்கு காரணம் என்ன என்பதை நாம் அறிந்து தேவனிடத்திலே வரும்பொழுது தேவன் நம்மை மீண்டும் பயன்படுத்த விரும்புகிறார். இங்கு யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்ல, எழுந்திரு, நீ ஒரு யுத்த வீரன் அல்லவா? நீ அநேக யுத்தங்களை செய்தவன், நீ போகிறதான இடத்திலே கர்த்தருடைய கிருபை அறிந்தவன், வாக்குத்தத்தம் பெற்றவன், தேவனுடைய சமூகத்தில் நிலைத்திருக்கிறவன், ஜனங்களை வழிநடத்தக்கூடியதான ஒரு தலைவனாக இருக்கிற நீ எழுந்திரு, விழுந்து கிடக்கிறது என்ன? உங்களை ஆராய்ந்து பார்த்து என் சமூகத்திலே வாருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையிலே தேவனாய கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழுந்திரு, எழுந்திருக்க வேண்டிய நேரம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில சில தவறுகளோ சில போராட்டங்களோ இருந்தாலும், நீ சோர்ந்து போயிருந்தாலும் மீண்டும் எழுந்திரு, உன்னை பிரகாசிக்க செய்கிறவர் கர்த்தர். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, ஏனென்றால் நாம் தேவனை அறிந்திருக்கிறவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றவர்கள். நாம் விழுந்து கிடக்கிற விசுவாசி அல்ல, எழுந்து நிற்க வேண்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஏழிலே சொல்லுகிறது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது, ஏனென்றால் நீ விழுகிறவன் அல்ல, நீ எழுந்து நிற்கிறவன். ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் உன்னை விழாமல் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் செய்கிறார்.
எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இந்த வாழ்க்கையில உன்னுடைய வாழ்க்கையில சில காரியத்தை நீ இழந்து சோர்ந்து போய் விழுந்திருந்தால் எழுந்திரு. இந்த சத்தியம் உன்னை மீண்டும் எழுப்பும். தேவனுடைய வார்த்தைகளை மீண்டும் உன்னை உருவாக்கும். தேவனுடைய வார்த்தைக்கு வல்லமை உள்ள என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்று ஒன்பதை வாசிக்கும் பொழுது நாம் எதற்காக எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழும்பு எழும்பு பெலன்கொள், கர்த்தருடைய புயமே, முந்தின நாட்களிலும் பூர்வ தலைமுறைகளிலும் எழும்பினபடி எழும்பு. ராகாப்பை துண்டித்தவனும் வலு சர்ப்பத்தை வதைத்தவனும் நீ அல்லவா? நாம் எழுந்திருக்க வேண்டிய காலம் இந்த நாட்களிலே. சத்துரு அகோர பாடுகளை கொண்டு வந்து அநேகரை விழச் செய்து கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே விசுவாசிகளாகிய நாம் தைரியமாய் எழும்ப வேண்டும், விசுவாசத்தோடு எழும்ப வேண்டும், நம்பிக்கையோடு எழும்ப வேண்டும். எதற்கு தெரியுமா? ராகாப்பை கொல்லுவதற்கும் வலு சர்ப்பத்தை மிதிப்பதற்கும் ஏற்ற பலனை கர்த்தர் நமக்கு தருகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நீ எழும்ப வேண்டிய நாட்களை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஆகவேதான் எழுந்திரு, நீ விழுந்து கிடக்கிறவன் அல்ல. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ ஜனமே, ஒருவேளை உன் வாழ்க்கையிலே தோல்விகள் வந்து விழுந்திருக்க கூடும், எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்க கூடும், காரியங்கள் கேட்டு அதை நடக்காமல் இருந்திருக்க கூடும். ஆனால் பயப்படாதே, உன்னை எழுப்புகிறவர் கர்த்தர். எதற்காக எழுப்புகிறார்? ராகாப்பை கொல்லுவதற்கும் வலு சர்ப்பத்தை மிதிப்பதற்கும் உனக்கு தேவனுடைய பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, சோர்ந்து போகாதே, எழுந்திரு. காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே விசுவாசிகளை பலப்பட்டு கர்த்தருடைய சமூகத்தில் எழுந்திருக்க வேண்டும். ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் அதுவாகத்தான் இருக்கிறது. ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, நீர் எங்களை எழுப்புகிற தேவனாக இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஏனென்றால் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக் கொண்டு விருத்த சேதம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எத்தனை பெரிய ஆசீர்வாதம்! தேவனுடைய வார்த்தைகளை படித்து தேவ சமூகத்திலே காத்திருந்து உற்சாகமாய் எழும்பு தேவ பிள்ளை, உன்னை கொண்டு செய்ய வேண்டிய வேலைகள் அநேகம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேளையிலே சொல்லுவோம், கர்த்தாவே, விழுந்து போன என்னை தூக்க உம்மால் முடியும் ஐயா, என் ஜீவியத்தை நடத்த உம்மால் முடியும் என்று சொல். எந்த தோல்வியை குறித்தும் கலங்காதே, எந்த போராட்டங்களை குறித்தும் கலங்காதே. கர்த்தரிடத்தில் வா, அவர் உன்னை புதுப்பிக்க வல்லவராக இருக்கிறார், உன்னை மாற்ற வல்லவராக இருக்கிறார். சொல்லுவோம், கர்த்தாவே, என்னை முற்றிலுமாய் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் சுவாமி, என்னை கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளை செய்யும். இந்த இரண்டு உலகத்துக்கு நீர் என்னை ஒரு வெளிச்சமாய் வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர் ஐயா. கர்த்தாவே, எங்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்டெடுத்த என் தேவனாகிய கர்த்தர் விழுந்து போன எங்கள் வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும்படியாய் எங்களை எழுந்திருக்க செய்கிறதுக்காய் உமக்கு நன்றி அப்பா. வசனத்தை வாசித்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே தியானித்து ஆண்டவரே ஜெபத்திலே நாங்கள் நிலைத்திருக்கும் பொழுது நீர் எங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும் ஐயா. இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. தேவ ஜனமாகிய நாங்கள் எழுந்து நின்று சாத்தானை ஜெயிக்கக்கூடிய வல்லமை நீர் எங்களுக்கு தரும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.